Agananuru padal. பாலை திணை பாலை. துறை பிரிவிடை வேறுபட்ட தலைமகளை தோழி வற்புறீஇயது. பாடியவர் தாயங்கண்ணனார். பாடப்பட்டவர் தலைமகள். வினை நவில் யானை விரற் போர்த் தொண்டையர். இன மழை தவழும் ஏற்று அரு நெடுங் கோட்டு. பொங்குவெள் அருவி வேங்கடத்து உம்பர். கொய்குழை அதிரல் வைகு புணர் அலரி. சுரி இரும் பித்தை சுரும்பு படச் சூடி. இகல் முனை தரீஇய ஏறுடைப் பெரு நிரை. நனை முதிர் நறவின் நாட் பலி கொடுக்கும். வால் நிண புகவின் வடுகர் தேயத்து. நிழற் கவின் இழந்த நீர் இல் நீள் இடை. அழல் அவிர் அருஞ் சுரம் நெடிய என்னாது. அகறல் ஆய்ந்தனர் ஆயினும் புகல் செலப். பல் கதிர் வாங்கிய படு சுடர் அமையத்துப். பெரு மரம் கொன்ற கால் புகு என் புனத்து. எரி மருள் கதிர திருமணி இமைக்கும். வெல் போர் வானவன் கொல்லிக் குடவரை வேய் ஒழுக்கு அன்ன. சாய் இறை பணை தோள். பெருங் கவின் சிதைய நீங்கி ஆன்றோர். அரும் பெறல் உலகம் அமிழ்தொடு பெறினும். சென்று தாம் நீடலோ இலரே என்றும். கலம் வேய் கவிழ்ந்த கழல் தொடி தடக் கை. வலம் படு வென்றி வாய் வாழ் சோழர். இலங்கு நீர் காவிரி இழிபுனல் வரித். அனல் என நெறிந்த கூந்தல். உறல் என் சாயலொடு ஒன்றுதல் மறந்தே. தொண்டைமான்களின் ஆட்சிக்கு உட்பட்ட, யானைகள் போர் செய்யும் வேங்கட மலையின் வடக்குப் பகுதியில் அருவி கொட்டும் மலைப்பாதையில் கொய்த பூக்களைச் சூடி, வடுகர் தேசத்தின் கொடிய பாதையில் தலைவன் சென்றான். அவன் சென்ற கொடிய பாதையானது நிழல் இல்லாத வறண்ட நிலம். பகல் நேரத்தில் சூரியனின் வெப்பம் தகிக்கும். பெரிய மரங்கள் காய்ந்து போன காடு. அந்த இடத்தில் கொல்லி மலையின் மூங்கில் போன்ற தோள்களை உடைய தலைவியைப் பிரிந்து சென்றான். அப்படிப்பட்ட தலைவன் சோழ நாட்டின் காவிரி ஆற்றில் மணல் போல கூந்தலை உடைய தலைவியை மறந்து பொருள் தேடிச் சென்றான். அவன் வெற்றி தரும் வாள் ஏந்தி பெரிய கப்பல்களைக் கவிழ்க்கும் வலிமை உடையவன். அவன் உயர்ந்த உலகத்தையே அமிர்தத்துடன் பெற்றாலும் தலைவியை விட்டு பிரிந்து இருக்க மாட்டான். ஆனால் பொருள் தேடுவதற்காக அவளை பிரிந்து சென்று விட்டான். தொண்டையர் நாட்டின் வளத்தையும் வடுகர் தேசத்தின் கொடுமையையும் கடந்து சோழ நாட்டின் காதலியை பிரிந்து செல்லும் தலைவனின் மனநிலையை இப்பாடல் விவரிக்கிறது. வேங்கட மலையின் அருவியையும் கொல்லி மலையின் அழகையும் தாண்டி காதலியை பிரிந்து செல்வது தலைவனுக்கு வருத்தத்தை அளித்தாலும் தனது கடமையை நிறைவேற்ற அவர் உறுதியாக இருக்கிறார்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.